Star Tamil Nadu ஜோதிட அறக்கட்டளையின் எஸ்டி அஸ்ட்ரோ டிவி வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ரூபாய்க்கு ஐயா கொடுக்குறாங்க. அது டேபிளில் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதே போல் வாஸ்து பற்றி ஐயா வந்து நமது வசந்த ஐயா அவர்கள் புத்தகம் போட்டிருக்கிறாங்க. அந்த புத்தகம் வந்து இன்னைக்கு மட்டும் சலுகை ரேட்டில் அந்த புத்தகத்தோட ரேட்டு வந்து நானூறு ரூபாய். சலுகையாக எவ்வளோங்க ஐயா? ஆ, பாதி விலைக்கு தரார், இரநூறு ரூபாய்க்கு தரார். தேவைப்படுவோர் வாங்கிக்கலாம். அதுவும் டேபிளில் வச்சிருக்கு. இப்பொழுது நிதிஷ் ஐயா அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது நிற்கல, நிற்கணும். ஹலோ, ஆ கேட்குதா? எல்லாருக்கும் வணக்கம், குட் மார்னிங். கையில் எடுத்துக்கலாமா? வெயிட் ஆட்டுக்குதா? அதான் சரி. இப்போ ஐயா நல்லா பேசினார். அஸ்ட்ராலஜி அது ஒரு வாஸ்ட், ரொம்ப டெப்த்தாக போகணும் இல்லை. இப்போ நார்மலாக நம்ம அஸ்ட்ராலஜி எந்த பேஸில் வேணாலும் சொல்லலாம். இப்போ ஒரு ட்ரெஸ் கலர் போட்டு கூட சொல்லுவாங்க. இப்போ ப்ளூ அப்படின்னா என்ன, துளாராசி கலர் இல்லைங்களா? இப்போ ஏதோ ஒரு கிளைண்ட் வர அப்படின்னா அந்த ப்ளூ கலரு துளாராசி கலர்னா இந்த ஜென்ம குண்டிலேருந்து ஏழாவது வீடு தானே. அப்போ அவங்க கேள்வியெல்லாம் ஏழாம் பாவத்தை இருக்குன்னு இப்படியெல்லாம் சொல்கிறல்ல கான்செப்ட் இருக்குல்ல. இதே மாதிரி நம்ம கையில் வாட்ச் கட்டுறோம் தானே, வாட்ச். இந்த வாட்ச் பார்த்தும் கூட பலன் சொல்லலாம். நீங்கள் வந்து இப்போ என்ன சொல்லலாம், கிளாக் டெக்னிக்னு ஒன்று படிச்சிருப்பீங்க. நம்ம கேட்குற கேள்வியில் என்ன டைம் வாட்சில் பார்ப்போம், அதை பேஸ் பண்ணி சொல்லுவோம் இல்லை. அந்த மாதிரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் எனக்கு இது பிடிச்சிது. ஏன்னா இது கொஞ்சம் யூனிக்காக இருக்கிறனால இந்த இந்த ஒரு சப்ஜெக்ட் படித்து அதுக்கு இங்கே ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதை ஷேர் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, இப்போ எத்தனை பேர் வாட்ச் கட்டுறீங்க? நிறைய இதில் சொல்கிறேன், ஆனால் பேச வாய்ப்பு கிடைக்கல. எத்தனை பேர் வாட்ச் கட்டுறதில்ல? இப்போ வாட்ச்னு என்னன்னாக்கா ரிஸ்ட் வாட்ச் பற்றி தான் இது பேசுவேன். இந்த வாட்ச்னு என்ன, இது நம்ம கர்மாவை குறிக்குது. இப்போ எதை எடுத்தாலும் நம்ம டைம் பார்ப்போம் தானே. அப்போ அந்த டைம் பார்க்குற நம்ம கர்மா தானே. இப்போ என்னென்னா, இப்போ நம்ம ஜாதகத்தில் மூணாம் பாவம் எடுத்துக்கலாம், நம்ம கை தானே வரும். அப்போது எதை எடுத்தாலும், எதே ஒரு திங்ஸ் எடுத்துட்டாலும் அதுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்கு இல்லைங்களா? ஆ அந்த மாதிரி இந்த வாட்ச்க்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். இட் என்ன அது டினோட் பண்ணுதுன்னா அது கர்மாவை டினோட் பண்ணுது. இப்போ வாட்ச் யார் கட்டுறாங்களோ அவங்க கமிட்டடுன்னு அர்த்தம்.
கமிட்டடுன்னா அவங்க வந்து எதாக இருந்தாலும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்ட்டு. நீங்கள் மெசேஜுக்கோ இல்லை ஃபோன் கால்ஸ்க்கோ இல்லை ஏதோ ஒரு கேள்வி கேட்டீங்க, எதாக இருந்தாலும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்னு. இப்போ இப்போ நார்மலாக ஃபீமேல்ஸ் எடுத்துகிட்டா எல்லாருமே என்ன வளையல் போடுறீங்க இல்லையா, அதுவும் என்ன கமிட்டடுன்னு தானே. அதே மாதிரி தான் இந்த வாட்சும். இப்போ வாட்ச் யார் கட்டுறது இல்லையோ அவங்க வந்து என்னன்னு சொல்கிறது, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இருப்பாங்க. யார் யாருக்கும் அந்த அந்த ரெஸ்பாண்ட் பண்ணணுங்கிறது தோன்றதில்லை. ஆனால் போனால் நான் பாட்டுக்கு நான் இருந்துக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு இது வரும். வாட்சுனால மினிமம் மினிமம் ஒரு ஃபோர் வாட்சஸ் வச்சுக்கலாம். இப்போ நம்ம அஸ்ட்ராலஜி படிக்கிறோன்னா அதுக்கு பேஸ்டு ஒரு வாட்ச் இருக்கும், ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாட்ச் இங்கே இருக்கும். வாட்சில் நிறைய கான்செப்ட் இருக்கும், சரிங்களா? இப்போ வாட்ச்னு எடுத்துட்டோம்னாக்கா இப்போ அதுலேயும் கலர்ஸுங்கன்னு இருக்குல்ல, அதில் சில கலர்ஸ் மட்டும் மெயினாக இருக்கிறது மட்டும் நான் சொல்கிறேன். அதில் நிறையா ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு லாஜிக் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து யார் கோல்டு கலர் வாட்ச் எல்லாம் கட்டுவாங்கல்ல, அதில் அந்த கோல்டு வாட்ச் அந்த டயலுக்கு ஒரு மீனிங் இருக்குது. அப்புறமா அந்த வாட்ச்குள்ளே அந்த டாட்டுன்னு இருக்கும், டாட்ஸ் வரும், நம்பர்ஸ் வரும், அப்புறமா அதில் டேஷுங்கிற மாதிரி வரும், ஸ்லாஷ் மாதிரி. இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்குது. இப்போது யார் கோல்டு வாட்ச் கட்டுறாங்களோ அவங்கள அவங்க பாருங்கள், அவங்க அது வந்து ப்ரீமியம் நேச்சர். அதை வந்து எப்படின்னாக்கா அந்த கோல்டு வாட்ச் வந்து இந்த எல்லோ அண்டு பிளாக் ரெண்டு மிக்ஸாக இருக்கும் அந்த கோல்டு. அப்போ இந்த கோல்டு வாட்ச் கட்டுறவங்கெல்லாம் நீங்கள் பாருங்கள், உங்கள் அவங்களுக்கு அதிகமாக பேச பிடிக்கும், இந்த கம்யூனிகேஷன் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அது என்னென்னா கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, ப்ரீமியம் என்ன சொல்லுவாங்க, கலெக்ட் கிளைண்ட்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கும்னு அந்த மாதிரி அந்த கோல்டு வாட்ச் கட்டுறவங்க அப்படி தான் பேச வரைக்கும் தான் சும்மா இருப்பாங்க. பேசுனாக்கா lecture three hours four hours அந்த அந்த மாதிரி பேசுவாங்க. அவங்களுக்கு பேசுறது பிடிக்கும் அவங்களுக்கு. இது கோல்டு கலர் வாட்ச் கட்டுறவங்களுக்கு, சரிங்களா? அப்புறமா இந்த நெக்ஸ்ட் வந்து என்ன, இந்த சில்வர் சில்வர் வாட்ச் கட்டுறவங்க எப்படின்னாக்கா அவங்க பேசவே பிடிக்காது, யார்கிட்டையும் அவங்க பேச மாட்டாங்க. அப்போ இதே உட்காந்துக்குவாங்க. நம்ம போய் பேசினா தான் பேசுவாங்க. ஸ்டார்ட் கொடுக்கணும் நம்ம அவங்களுக்கு. சில்வர் வந்து இந்த வேலை செய்யும், சரிங்களா? அப்புறமா இந்த லேடிஸ் ஆல்மோஸ்ட் இந்த ரோஸ் கோல்டு வாட்ச் கட்டுவாங்க தெரியுங்களா? ரோஸ் கோல்டு வாட்ச் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது கட்டுவாங்க. அது என்ன, அது வந்து yellow plus black plus red, இது மூணு கலந்து அந்த ரோஸ் கோல்டு கலர் வரும் அந்த வாட்ச். ஸோ அந்த வாட்ச் கட்டுறவங்க என்னன்னாக்கா அவங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எதாக இருந்தாலும் ரொம்ப டிஃபிகல்ட் டாஸ்க் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து ஆக்ஷன் ஓரியன்ட் இருப்பாங்க. ஐடில் உட்கார பிடிக்காது, ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கணும் அந்த மாதிரி. இது ரோஸ் கோல்டு வாட்ச் செய்யும். பட் என்னென்னா அவங்க என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அதுக்கு ரிசல்ட் கிடைக்காது இந்த ரோஸ் கோல்டு வாட்ச் பண்ணுறது, சரிங்களா? அப்புறமா இன்னொன்று என்ன, பிங்க் அதிகமாக கட்டுவாங்கல்ல விரும்பி, இந்த பிங்க் வாட்ச் என்ன பண்ணுன்னா ஒரு மாதிரி என்னென்னா எல்லாமே கிராண்டட் எடுத்துக்குவாங்க, ஒரு பொறுப்புங்கிறது கொடுக்கறதில்ல, ஈஸியாக எடுத்துக்குவாங்க, எல்லாமே விளையாட்டாக எடுத்துக்குவாங்க, சீரியஸ்னஸ் கொடுக்காது. இந்த பிங்க் வாட்ச்சு அது அதுதான் பண்ணும். ஒரு ஒரு பொறுப்பாகவே இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அந்த மாதிரி இந்த கலர்ஸ்லேயுமே நிறையா நம்ம சொல்லலாம். இப்போ ஒருத்தர் இப்போ கிளைண்ட் வராங்கன்னாக்கா நான் அஸ்ட்ராலஜி ப்ரொஃபஷனில் இருக்கிறேன், இல்லை நான் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறேன், இல்லை நான் வந்து இந்த பாலிடிக்ஸில் இருக்கிறேன் அப்படிம்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி ரிஸ்ட் வாட்ச்க்குன்னு ஒரு இது இருக்குது, ரிஸ்ட் வாட்சில் ஒரு இது இருக்குது. அப்புறமா நம்ம அது வால் கிளாக்குன்னு போடுறோம் வீட்டில், அதுலேயும் ஒரு லாஜிக் இருக்கும். இப்போ நார்மலாக பெரிய பெரிய ஹோட்டலு மண்டபத்துக்கெல்லாம் போனால் பெரிய வாட்ச் போட்டுறாங்க, பெரிய பெரிய கிளாக் போட்டுறாங்க, ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கும், பெருசாக போட்டுறாங்க. அது ஏன் போடுறாங்க? எல்லா மாற ஜனங்களும் யார் welcome அப்படின்னு. இந்த பர்டிகுலர் இந்த இவங்க தான் வரணும்னு இல்லை, ஆல் ஆர் வெல்கம்ன்ட்டு. அந்த ஒயிட் வந்து என்னென்ன அக்செப்டன்ஸ் கொடுக்கும், ஒயிட் கலர். அதனால தான் ஒயிட் கலர் அவங்க போடுறது. இதுலேயுமே கான்செப்ட் இருக்குது. ரவுண்ட் வாட்ச், ரவுண்ட் வாட்ச் இருக்கிறது, ஸ்கொயர் வாட்ச் கட்டுறாங்க. இந்த ரவுண்ட் வாட்ச் கட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆப்போசிட் யார் இருக்கிறாங்க அவங்ககிட்ட பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. இப்போ நானே ரவுண்ட் கட்டுறேன் அப்படின்னா நான் வந்து உங்ககிட்ட பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பேன், சரிங்களா? அதே இந்த ஸ்கொயர் வாட்ச் கட்டுறவங்க எப்படின்னாக்கா, நீ எப்படி வரு, நான் பர்ஃபெக்டாக இருக்கணும், நான் போகிறேன், நான் மேடையில் பேசுகிறேன், நான் இப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. இதில் இது ஒரு லாஜிக்கு, சரிங்களா? இந்த மாதிரி வாட்சில் நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது, சரிங்களா? அப்புறமா இந்த வாட்சும் அப்படிதான், நீங்கள் வலது கையில் கட்டுறீங்களா இடது கையில் கட்டுறீங்களா, ஒருத்தர் வாட்ச் கட்டிக்கிறானா இல்லையா அதை பார்த்து நம்ம சொல்லலாம். இப்போ லெஃப்ட் ஹேண்டில் கட்டுற வாட்ச் அப்படின்னாக்கா சாஃப்ட் நேச்சர் இருக்கும். எது எதாக இருந்தாலுமே அவங்க வந்து என்னென்னா ஒரு மதர்லி நேச்சர் இருக்கும். எதாக இருந்தாலும் ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கும், நம்ம எதாவது சொன்னாலும் கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். எப்படின்னா வந்து ஒரு ஃபீமேலோட கேரக்டர்னு எடுத்துக்கோங்களேன், அந்த குணமெல்லாம் மேக்ஸிமம் இருக்கும். அதே ரைட்டில் கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாம் ஆக்ஷன் ஓரியன்ட், ஆக்ஷன் ஓரியன்டு. அப்புறமா அவங்க என்ன என்ன சொல்லுவாங்க, இந்த மேல் கேரக்டர்ஸ் அதிகமாக இருக்கும் ரைட் ஹேண்டில் வாட்ச் கட்டுறவங்க, சரிங்களா? இந்த மாதிரி இந்த வாட்ச் வச்சு நம்ம இதே மாதிரி நீங்கள் எப்படி அஸ்ட்ராலஜி சொல்கிறீங்க, இது வாஸ்ட்டு ரொம்ப பெருசு, கடல் தான் அது. இன்னும் நான் எனக்கு இன்னமும் நான் படிச்சுட்டே போகலாம் ஜோசியம். பட் இந்த வாட்சில் வந்து இது இது ஒரு மாதிரி நல்லா இருக்குது, ஈஸி மெத்தடாகவும் இருக்குது. இப்போ டிஜிட்டல் வாட்ச்னு இருக்குது, அனலாகுன்னு இருக்குது. அனலாகுன்னா அந்த சின்ன முள்ளு பெரிய முள்ளு இருக்கிற மாதிரி இந்த டிஜிட்டல் இப்படி இருக்குது, அதுக்குமே லாஜிக் இருக்குது. இப்போது நம்ம அந்த இந்த டிஜிட்டல் இந்த டிஜிட்டல் அனலாக் வாட்சை எடுத்துட்டோம்னா டேட்டு டேட்டுன்னு ஒன்று வரும்ல, ஆ அந்த டேட் என்ன சொல்லும், அவங்களோட பிளானிங் பற்றி சொல்லும்.
இப்போ அந்த ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் அந்த நம்பர்ஸ் இருக்கும். சிலதில் ஒன்றுலேருந்து பன்னெண்டு நம்பர் இருக்காது, ஒன்று மூணு ஆறு ஒன்பது இருக்கும். அதுக்கு ஒரு லாஜிக் இருக்கும். எப்பவுமே ஒரு வாட்ச் கம்ப்ளீட், ஒரு வாட்ச் கம்ப்ளீட் அப்படின்னாக்கா அதில் வந்து ஒன்று பன்னெண்டு நம்பர் இருக்கணும். இல்லை ஒரு எது மிஸ் ஆகக்கூடாது. இல்லைன்னா ஒன்று மூணு ஆறு ஒன்பது இந்த மாதிரி இருக்கிற வாட்ச் வந்து கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாட்ச் வந்து அதுலேயும் நீங்கள் பிளாக் கலர் வாட்ச் போட்டிங்களா ரிஜெக்ஷன் கலருன்னு சொல்லுவாங்க. அத்தாரிட்டி கொடுக்கும். அவங்ககிட்ட நீங்கள் பேசவே முடியாது. நான் நான் சொல்கிறது ரைட்டு, எனக்கு இது வேணும்னா வேணும். இந்த பிளாக் வாட்ச் கட்டுறவங்க அந்த டயலும் பிளாக் இருந்துச்சுன்னா அப்படிதான். அதே ஒயிட் டயல் போட்டுக்கிறவங்க வந்து என்னன்னா இங்கே உங்களுக்கு வெளியே சோஷியல் கனெக்ஷன் வேணும், நிறைய ஜனங்களை பழக்கமாகணும் அப்படின்னு அந்த கனெக்டிவிட்டி, சோஷியல் கனெக்டிவிட்டி நல்லா வேணும்னா white dial watch gold colour வச்சுட்டா அவங்களுக்கு நல்ல ஒரு கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், நல்ல ஜனங்க பழக்கமாகுவாங்க. இது ஒயிட் டயல் பண்ணுறது வேலை. இதே மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. அந்த டயலோட கலர்ஸ் நிறைய வருது, ரெட்டு வருது, க்ரீன் வருது, ப்ளூ வருது, இதெல்லாம் வருது. இதெல்லாம் வச்சு அவங்கவுங்க நீட்ஸுக்கு பேஸ் தகுந்த மாதிரி அந்த வாட்சை சஜஸ்ட் பண்ணலாம் நம்ம ஒன்று. அப்புறம் இந்த டேட் என்ன சொல்லுதுன்னா, டேட் வந்து அவங்களோட பிளானிங் சொல்லுது. இப்போ டேட்டு என்ன சி பன்னெண்டா இந்த பன்னெண்டு வருதுல்ல, டுவெல் கிட்ட அந்த டேட் இருந்துச்சுனாக்கா அந்த டேட் வந்து அவன் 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 பற்றி அவன் பிளானிங்கு இல்லை ஆர்கனைஸ் பண்ணுவான். நான் இப்படி இருக்கணும், இந்த மாதம் நான் இப்படி இந்த பிளான் இருக்குது, நான் இந்த வேலை பண்ணுவேன், இந்த வேலையை முடிக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னு அவன் பற்றி அவன் பிளான் போட்டுக்குவான். பன்னெண்டு கிட்ட இருந்துச்சுன்னா. அதே டேட் ஒன்றாம் நம்பர் கிட்ட வந்துச்சு, அந்த டேட்டுங்கிறது ஒன்றாம் நம்பர் கிட்ட வந்துச்சு அப்படின்னாக்கா அது என்னென்னா ஒன்றுனாக்கா அது கவர்மெண்ட்டு இல்லை அவங்க அப்பா இல்லை அவங்க அத்தாரிட்டி அவங்க லீடர்ஷிப்பு இதை ரிலேட்டட் அவன் ஆர்கனைஸ் ஆகுவான், இதை ரிலேட்டட் பிளான் போடுவாங்க. சரிங்களா? அதே டேட்டு என்ன சி ரெண்டு, அதே டேட் ரெண்டு கிட்ட வந்துச்சுனாக்கா ம் ம் அந்த செட்டில் ஆயிட்டாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? புதுசாக இருக்குல்ல? அஸ்ட்ராலஜியும் படிச்சிருக்கிற நிறைய நிறைய எல்லாமே ஆல்மோஸ்ட் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கிற அஸ்ட்ராலஜி, வாஸ்து, நியூமராலஜி, அந்த கலர் தெரப்பி அம்மா எல்லா கான்செப்ட் படித்து இது ஒன்று புதுசாக இருந்துச்சு, இதை பார்க்கலான்னு இது பண்ணேன். இப்போ அந்த டேட் என்ன சரி ரெண்டாம் நம்பர் கிட்ட வந்துச்சுனாக்கா அவங்க அந்த சாப்பாடு, ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபுட் ஹேபிட்ஸு அப்புறமா அந்த மென்டல் ரிலேட்டடு, அந்த தாட்ஸு, அந்த கம்யூனிகேஷன் ரிலேட்டடு, இது ரிலேட்டட் அவங்க ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. அந்த டேட்டு அந்த இது வந்துச்சுனாக்கா அதை ரிலேட்டட் பிளான் போட்டு இருப்பாங்க. சரிங்களா? இந்த இன்னும் இன்னும் சாப்பாடு சாப்பிடணும், அது மேலே தான் ஃபுட் ரிலேட்டடு, கம்யூனிகேஷன் ரிலேட்டடு, இதை ரிலேட்டட் அவங்க ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. அதே இந்த மூணாம் நம்பர் கிட்ட அந்த டேட் வந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க வந்து என்னென்னா இந்த கோச்சிங்கு, இந்த எஜுகேஷன், இந்த கன்சல்டன்சி, இந்த அட்வைஸு இதை பண்ணுறாங்களா, இது ரிலேட்டட் அவங்க ஆர்கனைஸ்டில் பிளான் வச்சுட்டு இருப்பாங்க மூணாம் நம்பர் கிட்ட வந்துச்சுன்னா. அதே நாலாம் நம்பர் கிட்ட வந்துச்சுன்னா இவங்க என்னன்னாக்கா மெயினாக என்னன்னாக்கா இந்த மேனேஜ்மெண்ட்டு, இந்த கம்யூனிகேஷன்னு, இது ரிலேட்டட் அவங்க ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க, பிளான்டாக இருப்பாங்க. அவங்க வந்து டேட் எங்கெங்கே போகுதோ அது ரிலேட்டட் அவங்க பிளானிங் இருக்குன்னு அர்த்தம். இப்போது அஞ்சாம் நம்பர் கிட்ட வந்துச்சுன்னாக்கா அஞ்சுன்னு என்ன, அஞ்சுன்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இப்போ ஜாலியாக இருக்கிறது, இந்த வெளியே இந்த டூர் பிக்னிக் போகிறாங்கள அந்த மாதிரி, அப்புறம் இந்த குழந்தைங்க பற்றி இவங்க பற்றி ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க, பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு. அவங்க கட்டிக்கிற வாட்ச் பற்றி பார்த்து நீங்கள் சொல்லலாம், ஆனால் அது கரெக்டாக தான் வரும் அந்த மாதிரி. சரிங்களா? இதுவும் அஞ்சாம் நம்பரும் அதே தான், சேம் ஃபைவும் அதே தான். அவங்க என்ன என்ன சொல்கிறது, ஃபைவ் ஹாப்பினஸ் தானே, லவ் வருது, எல்லாமே அது ரிலேட்டட் தான். அது ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாமே வருது. இவங்க கூட எப்படி இருக்குவேன்னு, எப்படி ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணுங்கிறது இது இது ரிலேட்டட் அவங்க ஆர்கனைஸ்டில் பிளான்டாக இருப்பாங்க. சரிங்களா? அதே ஆறாம் நம்பர் கிட்ட வந்துச்சுனாக்கா, அவங்க ஆறாம் நம்பர் கிட்ட வந்துச்சுனாலே ஒய்ஃப் தான், ஒய்ஃபு, ஜாபு, இது ரிலேட்டடு ஃபுல்லாக ரிலேஷன்ஷிப் இது ரிலேட்டடெல்லாம் அவங்க பிளான்டு ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. ஆ ஒய்ஃப்க்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, எப்போ எங்கே கூட்டிகிட்டு போகணும், படத்துக்கு எப்போ கூட்டிகிட்டு போகலாம், ம் வெளியே எப்போ கூட்டிகிட்டு போகலாம், இந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. சரிங்களா? ஆ நெக்ஸ்ட் வந்து செவன் கிட்ட இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, அந்த டேட் வந்து செவன் கிட்ட வந்துச்சுனாக்கா இவங்க வந்து ரொம்ப என்ன சொல்லுவாங்க, நீங்கள் சொல்கிறீங்க இந்த அஸ்ட்ராலஜி ஃபீல்டு, இந்த அஸ்ட்ராலஜி ஸ்பிரிச்சுவாலிட்டி, அஸ்ட்ராலஜி இதை பற்றி நாலேஜ் எடுத்துக்கிறது, அப்புறமா இந்த என்ன சொல்லுவாங்க ட்ராவலு, லாங் ட்ராவலு, இதை ரிலேட்டடாக பிளான்னு அப்புறமா ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ரெண்டாவது எட்டாம் நம்பர் கிட்ட வந்துச்சுனாக்கா, அந்த டேட் எட்டாம் நம்பர் கிட்ட வந்துச்சுன்னா இவங்க வந்து இந்த ஜாப் ரிலேட்டடு ஜாப் ரிலேட்டடு ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. அதை ரிலேட்டட் தான் பிளான் பண்ணுவாங்க. நான் மேலே இந்த மாதிரி வேலை பண்ணுவேன், இன்னைக்கு இவ்வளோ கம்ப்ளீட் பண்ணுவேன் அப்படிங்கிறது அதை இது பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து நெக்ஸ்ட் வந்து ஒன்பதாம் நம்பர் கிட்ட வந்துச்சுனாக்கா, நைன் கிட்ட வந்துச்சுன்னா ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸு இந்த அட்வென்ச்சரஸ் ஆக்டிவிட்டீஸு இது ரிலேட்டட் அவங்க ஆர்கனைஸ்டு இல்லை பிளான் பண்ணிவிட்டு இருப்பாங்க ஒன்பதாம் நம்பர். அதே மாதிரி பத்தாம் நம்பர் கிட்ட வந்துச்சுனாக்கா இவங்க வந்து என்னன்னாக்கா இவங்க வேலை செய்கிறாங்கல்ல ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸ் வந்து நீட்டாக வச்சுக்குவாங்க. நான் வேலை செய்கிற பக்கம் நல்லா ஆர்கனைஸ்டாக இருக்கணும், எல்லாம் வச்ச இடத்துல நீட்டாக இருக்குவேன்னு அப்படின்னு அதை பற்றி அவங்க பிளான் பண்ணுறது அதிகம். இந்த பத்த இது டென்த் கிட்ட பத்தாம் நம்பர் கிட்ட வந்துச்சுன்னா, இந்த பதினொன்றாம் நம்பர் கிட்ட என்னாச்சு, அந்த டேட் வந்துச்சுன்னா டேட் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க இவங்க வந்து இந்த finance related finance related planning பண்ணுவாங்க. அப்புறமா அதை ரிலேட்டடு ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. எது நல்ல பணம் இருந்துச்சுன்னா எவ்வளோ செலவு பண்ணணும், எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும், எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், எங்கே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இவங்க இது பண்ணுவாங்க. சரிங்களா? அப்புறமா என்ன இது இருக்குது, இன்னொன்று இருக்குல்ல, பன்னெண்டாம் நம்பர். பன்னெண்டாம் நம்பர் தான் சொல்லிட்டுமே, செல்ஃப். அவன் பற்றி தான் அவன் ஆர்கனைஸ் பண்ணுவான். நான் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் இன்றைக்கி போட்டுட்டு போவேன்னு ஆ அப்படிங்க அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அவங்க பர்சனாலிட்டி அவங்க பர்சனாலிட்டி ரிலேட்டட் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. சரிங்களா? அப்புறமா இந்த ஸ்கொயர் வாட்ச் கட்டினாக்கா ஆங்கிள் ஃபார்ம் ஆகும். ஒரு ஸ்கொயர் எடுத்துட்டோம்னா ஆங்கிள் ஃபார்ம் ஆகும். நீங்கள் பாருங்கள், யாராச்சும் ஸ்கொயர் ரவுண்ட் வாட்ச் கட்டினா அவங்களது நம்மளுக்கு தெரியும், நம்ம ஆப்போசிட் யார் இருக்கிறாங்க பாருங்க, என்னடா இப்படி ட்ரெஸ் போட்டு வந்திருக்கிற, நீட்டாக வரக்கு தெரியாதான், அவங்க கரெக்டாக பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அதே ஆங்கிள் வாட்ச், இந்த ஆப்பிள் வாட்ச் எல்லாம் வருது இப்போ கட்டிக்கணும்ல அந்த மாதிரி, இது வந்து கொஞ்சம் அந்த எட்ஜ் வந்து ரவுண்டாக வந்திருக்கு. இது என்ன கொடுக்கும்? ரொம்ப மூடினஸ் கொடுக்கும். ஒருக்கு இருந்த மாதிரி இன்னொருக்கு இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கரெக்டாக பர்ஃபெக்டாக ஸ்கொயராக எடுத்துக்கிறாங்கல்ல வாட்ச்சு, இந்த வாட்ச் கட்டுறவங்களை எப்படின்னாக்கா அவங்க வந்து இந்த யார் ரொம்ப கால்குலேஷன் போடுறாங்க, கணக்கு போடுறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த வாட்ச் பெஸ்ட்டாக சூட் ஆகும். எது? அந்த ஸ்கொயர் வாட்ச். அதில் அந்த ஆங்கிள் வந்துச்சுன்னா ஃபுல் மூடினஸ் கிரியேட் பண்ணும் அவங்களுக்கு. ரொம்ப ஒருக்க ஒரு ஒருக்க ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. சரிங்களா? இந்த வாட்ச். அதே மாதிரி இந்த டயல் கலர் இருந்தா இந்த டயல் கலருமே வேரி ஆகும். இப்போது இப்போ டயல் கலர் என்ன சி க்ரீன் கலர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ரொம்ப ஆர்டிஸ்டிக் இருப்பாங்க. இந்த டிராயிங் வரைகிறது, க்ரியேட்டிவு, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ரெட் கலர் வந்துச்சுனாலும் அதே மாதிரி தான். ரெட்டுனா வந்து அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த ஸ்போர்ட்ஸு, ஹெல்த் கன்சர்ன் இருக்கும். இந்த மாதிரி கலர்ஸுமே ஒன்று சொல்லும். சரிங்களா? அதே மாதிரி இந்த டேஷ்ன்னு வருதில்ல, நம்ம அந்த நம்ம அந்த அனலாக் வாட்சில் எடுத்துட்டோம்னா அந்த இது இப்படி முள்ளு டேஷ் டேஷாக வரும்ல, அந்த மாதிரி வாட்ச் இருந்துச்சுன்னா வந்து அதுவும் அதே மாதிரி தான். அது வந்து மேஸ்குலைன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆண் குணங்கள் அதிகமாக இருக்கும். அதே டாட் டாட் வருதில்ல, சில நம்பர்ஸ் இல்லாமல் டாட்ஸ் வருதில்ல, அது வந்து ஃபீமேல் கேரக்டரிஸ்டிக்ஸு அதிகமாக கொடுக்கும். இந்த மாதிரி வாட்சில் நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது. சரிங்களா? அதனால் வாட்ச் கட்டாதவங்க வாட்ச் கட்ட பழகிக்கிங்க. ஏன்னா அது அக்செப்டன்ஸ் கொடுக்கும். அப்புறமா வாட்சும் வந்து அது நல்லது, அது கட்டுறது. வாட்ச் கட்டாமல் இருக்கிறவங்க பாருங்கள், அவங்க யார் பேச்சு கேட்கணும், அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்க. எனக்கு இது பிடிக்கும், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வாட்ச்சு. சரிங்களா? அதில் பேட்ரி வரும், பேட்ரி சிம்பிள் வரும், அது ஒன்று சொல்லும். அந்த மாதிரி. அப்புறம் பேட்ரி எங்கே போகுது, அதுக்கு அது ஒரு லாஜிக் இருக்குது. சரிங்களா? ம் அப்புறமா இப்போ நார்மலாக பாருங்களேன், இந்த இந்த சொனாட்டா அப்புறமா இந்த டைமெக்ஸ் வாட்ச் கட்டுறாங்கல்ல, அவங்க கரெக்டாக டேக்ஸ் அது இது கட்டிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம், கவர்மெண்ட்டு ரிலேட்டட் ஏதாவது ஃபைன் விழுந்துருமோ அப்படி இப்படின்னு. சொனாட்டா அண்ட் டைமெக்ஸ் வாட்ச் கட்டுறவங்கெல்லாம் பாருங்கள், அவங்க கரெக்டாக ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுவாங்க. ம் அப்புறம் வேறு ஏதாச்சும் இருக்கா இதில்? எல்லாம் புரிஞ்சதை போட்டு அட்லீஸ்ட் இந்த கான்செப்ட்டு. ஆ பெல்ட் கலர் மேட்டர் ஆகும். பெல்ட் கலரு, அந்த வாட்ச் ஷேப்பு, அந்த டயலு, அந்த டேட் எங்கே வருது அது பார்ப்பாங்க. டைமண்டு, இந்த லோகோ எங்கே வருது, லோகோ வருது தெரியுங்களா? சில இதை இப்போ சொனாட்டான்னு இப்போ பன்னெண்டாம் நம்பர் கிட்ட வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவன் வந்து அவனை அவனுக்கு அவனே பிராண்டு தேடுவான், போடுற துணியெல்லாம் பிராண்ட் எடுத்து கேட்பான். சரிங்களா? அந்த லோகோ வந்து பிராண்டை பற்றி சொல்லுது. இந்த டைமண்டு உள்ளே வருமல்ல, டைமண்டு டைமண்டு வந்து என்ன சொல்லுதுன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு ப்ரீமியம் இது கேட்க பெரிய பெரிய அரசியல்வாதிங்க, நல்லா ரிச்சாக இருக்கிறவங்கெல்லாம் பழக்கமாகுவாங்க. அந்த டைமண்ட் உள்ளே இருந்துச்சுனாக்கா வந்து அவங்க கிட்டேருந்து பெனிஃபிட் எடுத்துக்கலாம். அந்த டைமண்ட் வாட்ச்க்கு வெளியே இருந்துச்சுனாக்கா நல்லாலவங்க தெரியும், நல்ல இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸ் எல்லாம் தெரியும், ஆனால் அதை யூட்டிலைஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு வாட்ச் வச்சு நீங்கள் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு அஸ்ட்ராலஜி கான்செப்ட் தான், அதுக்குள்ளே தான் வருது. பட் எல்லாமே நம்ம பார்த்து ஒரு பேலன்ஸாக கொண்டுட்டு போனால் நம்ம லைஃபுமே ஒரு ஸ்மூத்தாக போகும். ஒன்று மேலே டிபெண்ட் ஆக போகிறதுனால ஜாக்கெட் வேறு, டிஷர்ட் வேறு, ஆனால் எல்லாமே ஒரு நம்ம கரெக்டாக போட்ட ப்ராப்பராக நல்லா தெரியணுமா. அந்த மாதிரி அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி இந்த கான்செப்ட் எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம போனோம்னா லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போகும் அப்படின்னு இந்த இதில் நான் சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் என்னோட இந்த பேச்சு கேட்டு ஒரு கொஷனும் இல்லை. Thank you so much. அப்புறம் எனக்கு இந்த பேச வாய்ப்பு கொடுத்த ராஜசங்கர் அவங்களுக்கும் thank you. அப்புறமா இப்படியே இது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு போகிறாங்க. All the best, congratulation. Thank you, thank you so much. என்னோட mobile number triple eight four double eight four two six eight. இது என்னோட நம்பரு. ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நான் டாக்டர் நிதிஷ் அப்படின்னு. ஆ நிறைய டாக்டரேட்ஸ் ஆயிருச்சு, ஆல்மோஸ்ட் பத்து பதினோரு டாக்டரேட் ஆயிருச்சு. ஆ ஆ triple eight four double eight four two six eight. நம்ம என்ன ப்ரொஃபஷனில் இருக்கிறோம் அதை அது ரிலேட்டட் அவங்களுக்கு வாட்ச் எடுத்து கொடுத்துடலாம். ஆனால் அந்த வாட்சை செலக்ட் பண்ணுறது ரொம்ப அதிகமாக நம்பரும் கூட இப்படி போட்டுக்கிறேன். அந்த இந்த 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 டிஜிட்டல் வாட்சில் நம்பர் மேலே வந்துச்சுன்னா அவங்க எங்கெங்கே நாலேஜ் கிடைக்குது எல்லாம் எடுத்துட்டு நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. டிஜிட்டல் வாட்சில் மேலே இருந்துச்சுன்னா அந்த நம்பரு, சென்ட்ரல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களோட பிஹேவியரு, அவங்களோட கம்யூனிகேஷனு இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அதே நம்பர் டிஜிட்டல் வாட்சில் கீழே வச்சுக்குவாங்க. சில பேர் கீழே வச்சா ஃபைனான்ஸ் ரிலேட்டடே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டிஜிட்டல் வாட்ச்சு, அனலாக் வாட்சுக்குன்னு நிறைய கான்செப்ட்டுங்க இருக்குது. இந்த வாட்சுமே நல்லது தான் கட்டிட்டு இந்த ஸ்பிரிச்சுவல் வேணுங்கிறவங்க டேட் வந்து ஏழாம் நம்பர் கட்டுக்கிற மாதிரி வாட்ச் வாங்கிட்டு கட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும். சரிங்களா? ஆ thank you, thank you so much.
அதாவது என்ன அப்படின்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஜோசி சொன்னாங்க, கையில் வச்சுக்கிட்டு அதை அருள்வாக்கா சொன்னாங்க. ஐயா வந்து வாட்ச் கடிகாரத்தை வச்சு இத்தனை விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து யாருக்காவது ஒரு சர்ஜரி நடக்குது அப்படின்னா அந்த வீட்டில் பாருங்க, ஓடாத கடிகாரம் இருந்தால் அப்புறப்படுத்திட்டு போயிடணும். சர்ஜரி யாருக்காவது செய்யறீங்க அப்படின்னா முன்கூட்டியே வீட்டில் ஓடாத கடிகாரங்கள் இருக்குதா, இதை எடுத்து ஓரங்கட்டிட்டு தூக்கி போட்டுட்டு கூட போயிடலாம்.
இப்படி கடிகாரங்களை வைத்து சொன்ன ஐயா நமது நிதிஷ் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய ஐயா இளம்பிள்ளையைச் சேர்ந்த கணேசன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அடுத்ததாக.